இப்போ காளான் விதையை பிரிக்கலாம். பாருங்கள், அது 5 கிலோ காளான் விதை இருக்குது. இதில் பிரித்து பார்க்கலாம், கரெக்டாக இருக்குதா, விதை நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். சைடில் அதை அறுத்து விட்டு மேலேயும் கொஞ்சம் கீறி விட்டால் வந்துடும். மேலே கொஞ்சம் விதை இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஒரு கிலோ வந்து 105 ரூபா விதை. பார்சல் சார்ஜ் வந்து 130 ரூபா.
1 2 3 4 5 6 7 8
நாம் போய் எடுத்துக்கிட்டு வரணும். இங்கே நம்ம கொண்டலாம்பட்டி பைபாஸில் பார்சல் சர்வீஸ் இருக்குது, அங்கே போய் எடுத்துக்கிட்டு வந்தோம்.
105,
கொரியரை விட இது வந்து கம்மியாகுது. கொரியர் வந்து ஒரு கிலோவுக்கு 50 ரூபா போடுறாங்க.
4 6 8.
5 கிலோன்னா 250 ரூபா போட்டுருவாங்க. இது டிரான்ஸ்போர்ட்டு பார்சல் சர்வீஸு, அவங்களே இறக்கி அவங்க கம்பெனியிலேருந்து நேரடியாக கொடுத்துட்றாங்க. விதை நல்லா தான் இருக்குது, விதையை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. சூப்பர், பார்த்துக்குங்க. அது வந்து அரை அரை கிலோ பாக்கெட்டு.